Welcome to Rahu Chennai. சின் சிந்த விஜி சிந்தா விஜயா, எத்தனை தோசை சாப்பிட்டீங்க? ரெண்டு தோசை ஒரு இட்லி சாப்பிட்டேன். சுரேஷ் லைக் போட்டாச்சு, thank you thank you. Like போடாத நண்பர்கள் ப்ளீஸ் லைக் போட்டுக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. லோகேஷ் இன்னைக்கு ஓவர் ஐஸ் அக்கா. ஆமாம் ப்ரோ, உனக்கே தெரிஞ்சு போச்சு போ. கந்தா Kandasivan hi ma'am, hi Kandasivan, hi, welcome to live. லைவ்ல லைவ் மெசேஜ் சாரி கமெண்ட் பண்ணுறவங்க லைக் போடாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு லைக் போட்டுக்கோங்க. லைக் பண்ண தெரியலன்னா உங்களோட மொபைல் ஃபோன் சென்டரில் டபுள் டச் பண்ணுங்க, லைக் வந்துடும். சேரன், மாமனாருக்கும் மருமகளுக்கும் என்ன வித்தியாசம்? மாமனாருக்கும் மருமகளுக்கும் வயது வித்தியாசம் தானே. Mani hi Mani, hi, welcome to live. Nila Rasigan like and subscribe. ஆமாம், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Siva hi sis, hi Siva, hi, welcome to live. Appu Appukuttan hi hi, welcome to live. Nila Rasigan ஆண் பெண் தான் வித்தியாசமா? மாமன் சிக்ஸா மேம், நான் சிக்ஸா என்ன அனுப்பியிருக்கீங்க புரியலையே. சேஷாகிரி கந்தசிவன் கந்தசிவன் லைக் போட்டாச்சு, thank you Kandasivan, like போட்டதற்கு மிக்க நன்றி. Appukuttan love from Kerala, welcome to live. அவங்க ஆண் பெண், இவங்க அவங்க ஆண் இவங்க பெண், கரெக்ட். சேரன் மாமனார் ஆண் மருமகள் பெண், கரெக்ட். குருவி ஹாய் லைக் போட்டாச்சு, ஹாய் குருவி, ஹாய் welcome to live. சாப்பிட்டீங்களா குருவி? Karthik K V S hi hi, welcome to live. Vadivelu hi Vadivel, hi, welcome to live. Live watch பண்ணுறவங்க ப்ளீஸ் லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக் போட்டுக்கோங்க. Master bin Abhinav Kamal Kanchipuram hi Abhinav, hi, welcome to live. Appukuttan you are so beautiful, okay thank you bro. Ramesh Kannan hi, welcome to live. Siva எந்த ஊர்? Tiruvallur. Lokesh next question bro. ஆமாம் லோகேஷ் ப்ரோ ஆன்சர் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்காரு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கேட்டுக்கிட்டே இருங்க. Cheran bro. Rajeshkumar hi Rajeshkumar hi, welcome to live. Shai double two nine eight hi, like போட்டாச்சு, thank you. Live watch பண்ணுறவங்க ப்ளீஸ் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ண தெரியலைன்னா phone mobile phone double touch பண்ணி லைக் போட்டுக்கோங்க. செல்வம் ஏ சின்ன முயற்சி அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு செல்வம் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? தனசீலன் ஹாய் வணக்கம். சாப்பிட்டா சாப்பாடு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு தனசீலன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? லோகேஷ் ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாங்க போல அக்கா. யார் ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா? R two K black triple four hi hi, welcome to live. Muniraj next question. ஆமாம் சேரன் ப்ரோ நெக்ஸ்ட் கொஸ்டின் கேளுங்க. பாருங்க லைவ்ல எல்லாரும் ஆர்வமாக இருக்கிறாங்க. கவிதைகள் ஆயிரம் hi, welcome to live. Vadivelu hi hi, welcome to live. Rajesh Kumar உங்கள் நேம்? என்னோட பெயர் அமலா ப்ரோ. லைவ் வாட்ச் பண்ணுறவங்க ப்ளீஸ் லைக் போட்டுக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிட்டு அப்புறமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. நீங்கள் தான் அக்கா. ஆமாப்பா, என்னால் அவ்வளோதான் சாப்பிட முடியும், நிறையவே சாப்பிட்டேன். சேரன், உங்கள் வீ உங்கள் வீட்டு பிள்ளைக்கும் வாத்தியார் வீட்டு பிள்ளைக்கும் என்ன வித்தியாசம்? வயசு வித்தியாசமா? Atheesh Atheesh Raja hi hi, welcome to live. கவிதை சொல்லுங்க சகோ. அட ஏன் ப்ரோ நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க போல. திருமலை அழகி welcome to live. கவிதைகள் ஆயிரம். சுடி நல்லா இருக்கு, thank you. கவிதைகள் ஆயிரம். R two K black triple four good night, have sweet dreams. Good night bro, good night, sweet dreams. Dhanaseelan சாப்பிட்டேன், நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேன் ப்ரோ. கவிதைகள் ஆயிரம். நான் லைவ்ல சொல்றது இல்லை. கவிதைகள் கவிதைகள் ஆயிரம். செந்தில்குமார் ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர் பெயர்? சாப்பிட்டாச்சு செந்தில்குமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்னோட பெயர் அமலா, ஊர் வந்து Tiruvallur. Saikumar hi Saikumar hi, welcome to live. Thirumalai பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம். ஓ பாட்டா, சூப்பர் சூப்பர். சுரேஷ் மேரேஜ்னா நீங்கள் மேரேஜா நீங்கள்? ஆமாம் மேரீடு தான். லோகேஷ் அதன் அதனால இவ்வளவு ஒல்லியா இருக்கீங்க அப்படியா? ராஜேஷ்குமார் உங்க ring super, okay thank you. Live watch பண்ணுறவங்க ப்ளீஸ் லைக் போட்டுக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. நிலாரசிகன் கவிதை சொல்லட்டும் சிஸ்டர். அமலா சிஸ்டர் கலாய்க்கணும்னா எல்லாரும் வந்துடுவீங்களே. கவிதைகள் ஆயிரம். நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க மேடம், thank you. Saikumar சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டா சாய்குமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? லோ.